நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் 12க்கு தான் பிறந்தார்கள் என்பதில் மிகப்பெரிய கருத்து வேற்றுமைகள் இருக்கிறது. இந்த கருத்து வேற்றுமைகள் இருப்பதின் காரணமாக மீலாது விழாக்களை கொண்டாடுவது கூடாது என்பதாக மடத்தனமாக, மடத்தனத்திலும் மடத்தனமாக மக்களுக்கிடையில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கருத்து வேற்றுமை என்பது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் புதிதான ஒரு காரியம் ஒன்றும் அல்ல. பல விஷயங்களிலும் இஸ்லாம் கருத்து வேற்றுமை கொண்டுள்ளது. மிக முக்கியமாக லைலத்துல் கத்ர் ஷரீஅத்தினுடைய மிக முக்கியமான ஒரு இரவு. அந்த இரவு விஷயத்திலும் நமக்கு கருத்து வேற்றுமை இருக்கத்தானே செய்கிறது. அதற்காக லைலத்துல் கத்ரே இல்லை என்று சொல்லுகிற மடத்தனத்தை முஸ்லிம்கள் செய்தது கிடையாது. ரமலானுடைய 21வது, 23வது, 25வது, 27வது, 29வது என்பதாக பல மாதிரியான கருத்துக்களை லைலத்துல் கத்ர் விஷயத்தில் இமாம்கள் சொன்ன பொழுதும் அதிகமானவர்கள் எந்த கருத்தின் மீது இருக்கிறார்கள் அதை அமல்படுத்துவதுதான் இஸ்லாமிய மரபாக இருக்கிறது. இனி மற்றவர்களுடைய கருத்தையும் எடுத்துக்கொண்டு ரமலானுடைய கடைசி 10 முழுக்க லைலத்துல் கத்ரை தேடுகிற வழக்கத்தையும் இஸ்லாமியர்கள் கொண்டுள்ளார்களே தவிர கருத்து வேற்றுமை வந்துவிட்டது, எனவே இந்த அமல் வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்குகிற மரபு இஸ்லாமியர்களுடையதல்ல. அதே போன்றுதான் அதிகமானவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் 12 தான் பிறந்தார்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். அதை வைத்து நாம் அமல் செய்யலாம். இல்லை 10 பிறந்தார்கள், ரபியுல் அவ்வல் 8 பிறந்தார்கள் என்று தனிப்பட்ட ஓரிரு கருத்துக்கள் வந்திருக்கிறது என்றால் அந்த கருத்துக்களையும் எடுத்து ரபியுல் அவ்வல் 8க்கும் 10க்கும் 12க்கும் மீலாதை கொண்டாடுவதற்கு தயாராகுவதுதான் இஸ்லாமிய மரபாகும். லைலத்துல் கத்ர் விஷயத்தில் நாம் அப்படித்தானே செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் இது போன்றுண்டான மடத்தனமான வாதங்களை, வஹாபிய கொள்கைகளை புறக்கணிக்கப்பட வேண்டியவைகளாகும். இன்னும் சொல்வார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதும் ரபியுல் அவ்வல் மாதம் தானே. ரபியுல் அவ்வல் மாதம் 12ற்கு நாயகம் வஃபாத்தானதாக அறிவிப்புகள் இருக்குகிறது. எனவே அந்த நாளில் நீங்கள் கொண்டாடுகிற பொழுது நாயகத்தினுடைய மரணத்தை கொண்டாடுவதை போன்றிருக்கிறது என்கிற மடத்தனமான கேள்விகளை மக்களுக்கு இடையில் எழுப்புவார்கள். இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இமாம் சுயூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இது போன்றுண்டான ஒரு மடத்தனமான கேள்விக்கு அவர்களுடைய காலகட்டத்திலேயே பதிலளித்தது அல் ஹாவிலில் ஃபதாவா என்கிற தன்னுடைய கிதாபில் மிக தெளிவாக எடுத்து சொல்வார்கள். அது இப்படி ஆரம்பிக்கும்: இன்ன விலாதத்தஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஅலமுன் நிஅம். நாயகத்தினுடைய பிறப்பு மிகப்பெரிய அருட்கொடைதான். முஸ்லிம்களுக்கு ஒரு பெரும் கவலை தருகிற காரியம்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இழப்பு என்பது. ஆனால் ஒரு பிறப்பிற்காக வேண்டி பலி கொடுத்து அறுவை நடத்தி மக்களுக்கு உணவு கொடுக்க சொன்ன இஸ்லாம் ஒருவனுடைய மரணத்திற்காக வேண்டி அது போன்றுண்டான காரியங்களில் ஈடுபடுவதற்கு கட்டளையிட்டது கிடையாது. கவலையுற்று ஒரு இடத்தில் நீங்கள் அமர்ந்திருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொன்னது கிடையாது. மாறாக நஹா அனின் நிஹாயத்தி வ ஜஸா, அந்த கவலையை வெளிப்படுத்தி செயல்பாடுகளை செய்வதும் அழுது புலம்புவதையும் இஸ்லாம் தடை செய்திருக்கிறது என்பதாக சொல்லிவிட்டு, ஃபதல்லத்து கவாஇது ஷர்இ அலா அன்னஹு யுஹ்சினு ஃபி ஹாத ஷஹ்ரி இல்ஹாருல் ஃபரஹி பி விலாதத்திஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூன இல்ஹாருல் ஹஸனி ஃபீஹி பி வஃபாத்திஹி. நாயகத்தினுடைய மரணத்தை நினைத்து கவலை கொண்டிருக்காமல் நாயகத்தினுடைய பிறப்பை நினைத்து சந்தோஷப்படுவதற்கு தான் இந்த மாதத்தில் ஷரீஅத் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறது. ஏனென்றால் மரணத்தை எண்ணி கவலைப்படுவது என்பது குழப்பவாதிகளுடைய கொள்கையாகும். அன்று இருந்த குழப்பவாதிகளான ரவாஃபிலா என்பவர்களை பற்றி இப்னு ரஜப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய அல்ல தாயிஃபு ஃபி தம்மி ரவாஃபிலாங்கிற கிதாபில் கொண்டு வந்த ஒரு வாசகத்தை இமாம் சுயூத்தி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த இடத்தில் கொண்டு வந்து சொல்வார்கள். ரவாஃபிலா என்கிற இவர்களை போன்ற வழிகட்ட கூட்டம் அவர்கள் என்ன செய்தார்கள்? முஹர்ரம் 10ற்கு சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அவருடைய அந்த மரணத்தை ஒவ்வொரு ஆண்டு முஹர்ரம் 10 வரும் பொழுதும் அந்த கவலையை வெளிப்படுத்துகிறோம் என்று சொல்லி இஸ்லாத்தில் இல்லாத காரியங்களை செய்து கொண்டிருந்த பொழுது அதை எதிர்த்து இமாம் இப்னு ரஜப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எழுதிய அல்ல தாயிஃபு ஃபி தம்மி ரவாஃபிலா என்கிற அந்த கிதாபில கொண்டு வந்த வாசகத்தையும் எடுத்து சொல்லி, ஒருவருடைய மரணத்திற்காக அதை வருடா வருடம் ஞாபகம் கூறுவது என்பது, அதற்காக வேண்டி கவலைகளை வெளிப்படுத்துவது என்பது இஸ்லாமிய மரபல்ல. ஆனால் நிஅமத்துகளை தந்தமைக்கு வருடா வருடம் நன்றியை அதிகப்படுத்தி செய்வது அது இஸ்லாமிய மரபாகும் என்பதாக இமாம் சுயூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள். வருடா வருடம் அல்லாஹ் ஒரு நிஅமத்தை தந்திருக்கிற பொழுது அது வருடா வருடம் கொண்டாட வேண்டும் என்பதற்கும் கூட ஒரு ஆதாரத்தை இந்த இடத்தில் நான் சேர்த்து சொல்ல ஆசைப்படுகிறேன். அது என்ன? அமீருல் முஃமினீன ஃபில் ஹதீஸ், ஹதீஸனுடைய கலையில் உலகம் போற்றுகிற அமீருல் முஃமினீன் என்று உலகம் போற்றுகிற இமாம் அல்லாமா இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரலியல்லாஹு தஆலா ஹாஃபிலு துன்யா அவர்கள் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஹதீசுகளை மனனம் செய்த இமாம் புகாரி ரலியல்லாஹு அவர்களுடைய கிதாபிற்கு உலகம் போற்றிய மிகப்பெரிய விரிவுரை எழுதிய ஃபத்தஹுல் பாரி என்கிற கிதாபை எழுதிய இப்னு ஹஜர் அஸ்கலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த பொழுது யூதர்கள் ஆஷூராவுடைய நாளில் நோன்பெடுத்துக் கொண்டிருப்பதை கண்டார்கள். எதற்காக இவர்கள் நோன்பெடுக்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரித்த பொழுது, காலு ஹாதா யௌமுன் சாலிஹுன் ஹாதா யௌமுன் நஜல்லாஹு பனி இஸ்ராயீல மின் அதுவிஹிம், பனு இஸ்ராவேலர்களை அல்லாஹ் தன்னுடைய எதிரியான ஃபிர்அவுனிடத்திலிருந்து காப்பாற்றிய அந்த ஒரு அருட்கொடைக்கு நன்றியை வெளிப்படுத்தி வருடா வருடம் யூதர்கள் நோன்பெடுக்கிறார்கள் என்ற விஷயத்தை சொன்ன பொழுது, அப்படி ஒரு நிஅமத் உண்டாகிவிட்டால் வருடா வருடம் அதற்காக நன்றியை வெளிப்படுத்துகிற ஒரு காரியம் இஸ்லாத்தில் இல்லை என்றல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. அப்படி என்றால் அவர்களை விட மூசாவிற்கு நாங்கள் நெருக்கமானவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூராவுடைய நோன்பை ஷரீஅத்தாக ஆக்கினார்கள். இந்த ஹதீஸை எடுத்து வைத்து அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், யுஸ்தஃபாது மின்ஹு, இதிலிருந்து நமக்கு விளங்குகிற ஒரு மார்க்க சட்டம், ஃபஅலு ஷுக்ரி லில்லாஹி அலா மா மன்ன பிஹி ஃபி யௌமின் முஅய்யினின், ஒரு குறிப்பிட்ட நாளில் அல்லாஹ்வினுடைய அருட்கொடை நமக்கு கிடைத்து விட்டால், வயுஆது தாலிக ஃபீ நலீரி தாலிகல் யௌம மின் குல்லி சனா, ஒவ்வொரு வருடமும் அந்த நாள் திரும்ப வருகிற பொழுது அந்த நன்றியை நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். எப்படி புதுப்பிக்க வேண்டும்? வஷ்ஷுக்ரு லில்லாஹி யஹ்சுலு பி அன்வாஇல் இபாதாத்தி கஸ்ஸுஜூதி வஸ்ஸியாமி வஸ்ஸதகத்தி வத்திலாவாத், தொழுகைகள், நோன்புகள், சுஜூதுகள், சதக்காக்கள், குர்ஆன் ஓத்துகள் போன்றுண்டான நற்காரியங்களை செய்து ஒவ்வொரு வருடமும் அந்த நாள் வரும் பொழுது அந்த நன்றியை வெளிப்படுத்துவது ஷரீஅத்தாகும் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு, வ ஐயு நிஅமத்தின் அஅலமு மின் நிஅமத்தி பிபுரூசி ஹாதன் நபி நபி ரஹ்மா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நமக்கு தந்ததை விட ஒரு பெரிய அருட்கொடை உலகத்தில் வேற என்ன இருக்க போகிறது? அதனால் வ அலா ஹாதா ஃபயம்பஇ அன் யதஹர்ரல் யௌம பிஐனிஹி, எந்த நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததாக நாம் சொல்லுகிறோமோ அதே நாளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு நன்றியை செலுத்தி வண்ணமாக அல்லாஹுக்கு நல்ல அமல்களை அதிகம் செய்து உங்கள் மகிழ்ச்சிகளை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். அதற்கு அதே நாளை வருடா வருடம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி ஹத்தா யுதாபிகு கிஸ்ஸத்த மூசா ஃபி யௌமி ஆஷூரா, ஆஷூராவுடைய நாளை வருடா வருடம் யூதர்கள் தேர்ந்தெடுத்த பொழுது அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். சொல்லிவிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்வார்கள், வமன் லம் யுலாஹில் தாலிக லா யுபாலி பி அமலில் மௌலிதி ஃபி ஐயி யௌமின் மின ஷஹரி, இனி அந்த நாளிலேயே செய்ய ஒரு ஆளால் இயலவில்லை என்று சொன்னால் அந்த மாதத்தில் ஏதாவது ஒரு நாளில் செய்தாலும் போதுமானது. இனி அந்த மாதத்தில் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் வருடத்தில் ஒரு முறையாவது ஏதாவது ஒரு நாளையாவது குறிப்பிட்டு நன்றி, அந்த நிஅமத்திற்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும், அந்த சந்தோஷத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று இமாம் அல்லாமா இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதை இமாம் சுயூத் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய அல் ஹாவிலில் ஃபதாவா என்கிற கிதாபில் கொண்டு வந்திருப்பார்கள். மீண்டும் நன்கு ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், ஷரீஅத்தினுடைய சட்டத்திட்டத்தின்படி இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் என்பது சிலவற்றை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவம் கொடுத்து நிர்ணயித்து இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதாக நமக்கு மட்டுப்படுத்தி தந்திருக்கிறார்கள். அந்த இபாதத்துகளில் ஒரு வார்த்தையை சேர்ப்பதோ குறைப்பதோ ஒரு செயலை அதிகப்படுத்துவதோ யாருக்கும் அனுமதி கிடையாது. அதை அப்படியே தான் செய்ய வேண்டும். ஆனால் வேறு சிலவைகள் பொத்தம் பொதுவாக செய்யுங்கள் என்பதாக மட்டும் அனுமதி அளிக்கப்பட்டவைகள், அவைகளை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று ஷரீஅத்து நிர்ணயிக்காத காலம் வரை ஷரீஅத்திற்கு முரணல்லாத காரியங்களை கொண்டு, வார்த்தைகளை கொண்டு அவைகளை நம்மால் அமல்படுத்த முடியும். அதில் ஒன்றுதான் மீலாது நபி என்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு நீங்கள் கொண்டாடுங்கள், மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்கள் என்பது பொத்தம் பொதுவாக சொல்லப்பட்ட ஒரு காரியமாகும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பல முறையில் அதை அமல் செய்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் அமல் செய்தது, மக்கா வாசிகள் அமல் செய்ததை எல்லாம் நாம் பார்த்தோம். ஒரே நிபந்தனை தான் இதில், மார்க்கத்தில் முன்கராத்துகளாக தடுக்கப்பட்டவைகளாக ஷரீஅத்திற்கு முரணாக இருக்கக்கூடிய காரியங்கள், அது சொற்களாக இருந்தாலும் செயல்களாக இருந்தாலும் அதை கொண்டு வராத காலம் வரைக்கும் மீலாதுன் நபி ஷரீஅத்தில் அனுமதிக்கப்பட்ட கூலி கிடைக்குகிற மகத்தான ஒரு இபாதத்தாகும். இன்று நாம் செய்கிற மீலாதுகளில் அது போன்றுண்டான முன்கராத்துகள், ஷரீஅத்தில் தடை செய்யப்பட்ட அல்லாஹ் ரசூல் சொன்ன வார்த்தைகளுக்கு முரணாக இருக்குகிற செயல்பாடுகள் இருந்தால் கண்டிப்பாக அவைகள் தவிர்க்கப்பட வேண்டியதுதான். அவைகளை பற்றியும் நம்முடைய இமாம்கள் அழகாக சொல்லி இருக்கிறார்கள். உதாரணமாக இன்று நாம் மீலாதுகள் கொண்டாடுகிற பொழுது அதில் ஹராமான இசைகள் வருகிறது, ஹராமான ஆடல் பாடல்கள் வருகிறது, ஆண் பெண்களுடைய கலப்பு வருகிறது, ஹராமான உணவுகள் கொடுக்கப்படுகிறது, அல்லது அதை கொண்டு ஃபரலான இபாதத்துகளுக்கு தடைகள் ஏற்படுகிறது என்றிருந்தால் அவைகள் கண்டிப்பாக மாற்றப்பட வேண்டியவைகள் தான். அதில் யாருக்கும் எந்த கருத்து வேற்றுமையும் கிடையாது. அந்த முன்கராத்துகளை மாற்றி வைத்து ஷரீஅத் அனுமதித்த காரியங்களை கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டாட நாயகத்தை அல்லாஹ் நமக்கு தந்தமைக்காக அல்லாஹுக்கு நன்றி செலுத்த நாம் நடத்துகிற மீலாதுகள் வணக்க வழிபாடுகள் தான். அதில் எந்த மாற்று கருத்திற்கும் இடம் கிடையாது. அதை பற்றி அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய உலமாக்கள் இன்று நடக்கப்படுகிற மீலாதுகள் சம்பந்தமாக சொன்ன கருத்துக்களை அவர்களுடைய கிதாபுகளில் பதிவு செய்திருப்பார்கள். அதையும் ஒரு பார்வை நாம் பார்த்து விடலாம். ஹிஜ்ரா 500வது நூற்றாண்டில் வாழ்ந்த இமாம் அபு ஷாமா ரலியல்லாஹு தஆலா அவர்களோ இமாம் நவவி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உஸ்தாதாக இருக்கிறார். அவர்கள் தங்களுடைய அல் பாயிஸ் என்கிற கிதாபுல இது சம்பந்தமான அவர்களுடைய காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிற மீலாதுகள் அவைகள் சம்பந்தமான ஒரு கருத்தை சொல்வதை கேளுங்கள். குல்லு ஆமின் ஃபில் யௌமில் முவாஃபிகி லி யௌமி மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லா வருடமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நாள் வரும் பொழுது இன்றைய காலத்து மக்கள் செய்யக்கூடிய மின ஸதகாத்தி வல் மஅரூஃபி வ இல்ஹாரி ஜீனத்தி வ சுரூர், அதிகமாக சதக்காக்களை செய்கிறார்கள், நற்காரியங்களை அதிகப்படுத்துகிறார்கள். அல் இஹ்சானு இலல் ஃபுகரா, ஏழைகளுக்கு உணவளிக்கிறார்கள். இது அனைத்துமே முஷ்இருல் லி முஹப்பத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதுண்டான முஹப்பத்தை வெளிக்காட்டக்கூடிய காரியங்களாகும். வ தஅலீமுஹு வ ஜலாலத்துஹு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவதாகும். ஃபீ கல்பி ஃபாயிலிஹி, அதை செய்பவர்களுடைய இதயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமான கண்ணியம் அதிகமாகுகிறது.
ஷுக்ரன் லில்லாஹி தஆலா அலாமா மன்ன பிஹி மின் ஈஜாதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்ஸலஹு ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அகிலத்தார்களுக்கு அருட்கொடையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைத்தமைக்கு அல்லாஹுக்கு செய்கிற நன்றி வெளிப்படுத்தல்களாகும். இது அனைத்தும் நற்காரியம்தான் என்பதாக இமாம் அபு ஷாமா தன்னுடைய அல் பாயிஸ் என்கிற கிதாபில் சொல்றாங்க. அதற்கடுத்து இமாம் அல் ஹாஃபில் சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய அல் ஹாவிலில் ஃபதாவாங்கிற கிதாபில இன்று நடக்கக்கூடிய அவர்களுடைய காலகட்டத்தை பற்றி பேசுகிறார்கள். அதேதான் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. அது அவர்கள் சொல்வதை படித்து பார்த்தால் நமக்கு தெரிந்துவிடும். அந்த மீலாதுகளை பற்றி அவர்கள் கூறுகையில், அன்ன அசல அமலில் மௌலிதி, இன்று நடக்குகிற அமலுல் மௌலித் என்கிற மீலாது விழாக்கள், அல்லதி ஹுவ இஜ்திமாஉன் நாசி, மக்கள் எல்லாம் ஒன்று கூடி, வ கிராஅத்து மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து சிலவற்றைகளை முதலில் ஓதுவார்கள். நம்மெல்லாம் அமர்ந்த உடனே அல் ஃபாத்திஹா என்பதாக சொல்லி சூரா ஃபாத்திஹாவையும் இஹ்லாஸ் முஅவ்விதத்தைன் முடிந்தால் யாசீன் எல்லாம் ஓதித்தானே மீலாதுகள் நாம் ஆரம்பிக்குகிறோம். அவ்வாறு குர்ஆனிலிருந்து சில வார்த்தைகளை ஓதுவார்கள். இது ஒன்றும் முன்கராத்துகளில் பட்டதல்ல. வரிவாயத்துல் அஹ்பாரில் வாரிதத்தி ஃபி மப்தஇ அம்ரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா வகஅ ஃபி மௌலிதிஹி மினல் ஆயாத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பு சம்பந்தமான வாரிதாக வந்திருக்கக்கூடிய ஹதீஸுகள், நாயகன் பிறக்குகிற நேரத்தில் ஏற்பட்ட அற்புதங்கள், இவைகளை பற்றி அவர்கள் படிப்பார்கள். அதற்கு பின்னால் உணவுகளை உண்ணுவார்கள். இதையெல்லாம் மார்க்கம் அனுமதித்த முறையில் இவர்கள் செய்கிறார்கள். மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட குர்பாத்துகள் தான் இவைகள் அனைத்தும். எனவே யுசாபு அலைஹா சாஹிபுஹா, இதை செய்பவர்கள் கூலி கொடுக்கப்படுவார்கள். லிமா ஃபீஹி மின் தஅலீமி கத்ரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவதின் காரணமாகவும், வ இல்ஹாருல் ஃபரஹி வ இஸ்திபிஷாரி பி மௌலிதிஹி ஷரீஃப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை கொண்டு சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற காரியமாக இருப்பதின் காரணமாகவும் இவைகள் அனைத்தும் நாளை அல்லாஹ்விடத்தில் கூலி கொடுக்கப்படுகிற நற்காரியம்தான் என்று இமாம் சுயூத்தி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய அல் ஹாவிலில் ஃபதாவா. இதே போன்ற கருத்தை இமாம் சஹாவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய கிதாபிலும், இமாம் அல் ஹாஃபில் அபூ ஜரஆ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரா 800களில் வாழ்ந்த இமாம் அவர்கள், இமாம் இப்னு ஜஸரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய கிதாபிலும், இமாம் இப்னு ஹஜர் அல் ஹைத்தமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய கிதாபுகளிலும் எல்லாம் இது போன்று நடக்கக்கூடிய மௌலிதுகள், இன்று இது போன்றுதான் நம்முடைய மௌலிதுகள் மீலாதுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மார்க்கத்திற்கு முரணான எந்த காரியங்களும் அதில் சேர்க்கப்படுவது கிடையாது. எங்காவது சேர்க்கப்படுவதாக இருந்தால் அவைகள் தவிர்க்கப்பட வேண்டியதுதான் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்பதை மீண்டும் நான் ஞாபகப்படுத்துகிறேன். இவ்வாறு இன்று நடக்கக்கூடிய மீலாதுகளை சம்பந்தமாக அந்தந்த காலகட்டத்தை இமாம்கள் எழுதி வைத்தவைகளில் இமாம் அஷேக் குதுபுத்தீனில் ஹனஃபி ரலியல்லாஹு தஆலா அவர்களும், இமாம் இஸ்மாயிலுல் ஹக்கி தப்சீர் ரூஹுல் பயானுடைய முசன்னிஃப் அவர்களும் பிரபலமானவர்கள் ஆவார்கள். மிக மிக முக்கியமாக குழப்பவாதிகள் பெரும் ஆதாரமாக கொள்ளுகிற இப்னு தைமியா கூட தன்னுடைய இக்திலா சிராத்துல் முஸ்தகீமில் அவருடைய காலகட்டத்தில் நடக்குகிற மீலாதை பற்றி குறிப்பிடுவதை நம்மால் காண முடியும். பாருங்கள், இப்னு தைமியா சொல்லுகிறார், ஃபதஅலீமுல் மௌலித், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை கண்ணியப்படுத்துவது என்பது, வ இத்திகாதிஹு மூசமன், அதை ஒரு கொண்டாட்டமாக ஆக்குவது என்பது, கது ஃபஅலஹு பஅதுன் நாஸ், சிலர்கள் அதை தற்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவருடைய காலத்தை பற்றி அவர் சொல்லுகிறார். வ யகூனு லஹு அஜ்ருன் அலீம், அதில் மகத்தான கூலி கிடைக்கும் என்று இப்னு தைமியா சொன்னது. ஏன்? லி ஹுஸ்னி கஸ்திஹி வ தஅலீமிஹி லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதனுடைய நோக்கம் நல்லதாக இருக்குகிறது. அதனுடைய நோக்கம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை உயர்த்துவதும் நாயகத்தின் மீதுண்டான முஹப்பத்தின் வெளிப்பாடுதான் அது. அதனால் அது நல்லவையாகும், நாளை மறுமையில் கூலி கிடைக்கக்கூடிய மகத்தான அஜுருன் அலீம் கிடைக்கக்கூடிய காரியமாகும் என்று இப்னு தைமியா தன்னுடைய இக்திலா சிராத்துல் முஸ்தகீமில் சொல்லி இருப்பதை கூட நம்மால் காண முடியும். அந்த வரிசையில் இமாம் முஹத்திஸ் முல்லா அலியுனுல் காரி ஹனஃபி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னது மிக ஏற்றமானதும் பொருத்தமானதுமான ஒரு கருத்தாகும். ஒரு பெரியாரை பற்றி முஹத்திஸ் முல்லா அலி காரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், கான யஅமலு துஆமன் ஃபீ மௌலிதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளில் அவர் உணவை தயார் செய்து வ யுத்இமுன் நாஸ, மக்களுக்கு அதை அவர்கள் உண்ண கொடுப்பார்கள். வ யகூலு, அந்த மகான் சொல்வார், லவ் தமக்கன்து அமில்து பிதூலி ஷஹ்ரி குல்ல யௌமின் மௌலிதா, எனக்கு இறைவன் வசதியை தந்திருந்தால் இந்த மாதம் முழுக்க எல்லா மக்களுக்கும் உணவளிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று அபு இஸ்ஹாக் என்கிற மகானை பற்றி முல்லா அலியினுல் காரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் புகழ்ந்து சொல்லிவிட்டு அவர்கள் தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்துகிற ஒரு வாசகத்தை சொல்லுவார்கள். குல்து, நான் சொல்லுகிறேன், வ அன லம்மா அஜஸ்து அனில் லியாஃபத்தி சூரியா, இது போன்றுண்டான மகத்தான விருந்தை கொடுக்க முடியாத இயலாம நிலையில் நான் ஆனபொழுது, நானும் நாயகத்தினுடைய உம்மத்தை சார்ந்த ஒரு மனிதர் தானே, எப்படியாவது அந்த மீலாதில் நானும் பங்கு கொள்ள வேண்டுமே, ஆனால் இவர் செய்வதை போன்று உணவு கொடுப்பதற்குண்டான வசதி என்னிடத்தில் இல்லாமல் ஆகிவிட்டது. அதனால் தான் கதபுத்து ஹாதல் அவுராக், இந்த பேப்பர்களை நான் எழுதியிருக்கிறேன் என்று சொல்லி அவர் எழுதிய அல் மௌலிது ரவி ஃபி மௌலிதி நபிவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகத்தின் பெயரில் அவர் இயற்றிய ஒரு மௌலிது கிதாபை, யாரு? முல்லா அலியினுல் காரி ரலியல்லாஹு அவர்கள் எழுதிய மௌலிது கிதாபை தூக்கி காட்டி இந்த ஒரு சேவையை நான் செய்திருக்கிறேன் என்பதாக சொன்னது அவர்களுடைய மஜ்மூ ரசாயிலில் முல்லா அலியினுல் காரி என்ற கிதாபில் நம்மால் காண முடியும். அப்ப இமாம்களாகிய இமாம்கள் யாரும் இதை எதிர்த்தது கிடையாது.
ஷரீஅத்தில் தடை செய்யப்படுகிற முன்கராத்துகளான மார்க்கத்திற்கு முரணாக இருக்கக்கூடிய காரியங்கள் சேர்க்கப்படாத வரைக்கும் மீலாதுகள் பெரும் கூலியை தருகிற வணக்க வழிபாடுகள் தான். ஆக குழப்பவாதிகளின் குழப்பங்கள் அனைத்தும் அவர்களுடைய கெட்ட கொள்கையின் மீதுதான் இருக்கிறது. அந்த வஹாபிய கொள்கையை வங்கக்கடலுக்கு தூக்கி வீசிவிட்டு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதுண்டான மௌலுதையும் நாயகத்தின் வருகைக்குண்டான சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற மீலாது விழாக்களையும் இன்னும் அதிகப்படுத்தி கொண்டாடுவோம். அது நாளை மறுமையில் நமக்கு மிகப்பெரிய நன்மையை தரும் என்பதில் எவ்வித சந்தேகமும் கிடையாது.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.